இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே கடக ராசி அப்படின்னா அதிபதி சந்திரன், நவகிரகத்திலேயே தேவதை, அதிதேவதை யாருன்னா சந்திரன் தான், அழகு. பொதுவாக பாருங்க, இந்த கடக ராசியில பிறந்தாலோ கடக லக்னத்துல பிறந்தாலோ அல்ல கடக அதாவது ராசிக்கு அதிபதி சந்திரன் சார்ந்த நட்சத்திரத்துல பிறந்தாலோ அவங்க அழகா இருப்பாங்க, கலைமுகமா இருப்பாங்க, பார்க்கறதே முகலட்சணமா இருப்பாங்க. கருப்பா கருப்பா இருந்தா கூட கலைமுகமா இருக்கிறேன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பாருங்க, அதாவதுன்றது மற்றவங்களை விட நீங்க அதை யூஸ் பண்ற பர்ஃப்யூமா இருக்கட்டும், அதாவது ஆடை அலங்காரமா இருக்கட்டும், பண்ணிக்கக்கூடிய ஒரு மேக்கப்பா இருக்கட்டும், எவ்வளவு கவலை வேதனை இருந்தா கூட வெளியில காட்டிக்க மாட்டீங்க. அதாவது வெளி தோற்றத்துல எப்பயுமே நல்லா இருப்பீங்க. ஏன்னா கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிரிப்பு, அதாவதுன்றது நாலு பேர்த்துக்கு முன்னாடி நம்ம கவலைகள் மற்றவங்ககிட்ட காட்டிக்க கூடாது, அந்த மாதிரி வெளி தோற்றத்துல கண்டிப்பா இருப்பீங்க. இப்படியாப்பட்டவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருட காலமா அஷ்டமத்து சனியில ரொம்ப பாடுபட்டுட்டீங்க. கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது, உயிர் ஒன்று போகல, பிச்சை ஒன்று எடுக்கல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்து இப்பதான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வெளியில வந்திருக்கிறீங்க. இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆனார் பார்த்தீங்களா, கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் போகும்போது உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி அப்படின்றது முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல நீங்க எந்த கவலையுமே இல்லை, தைரியமா இருக்கலாம், நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியில தான் ரொம்ப பிரச்சனை. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, கழுத்து பிடிக்கிற மாதிரி சொல்லலாம சொல்லிட்டே போகல. இந்த மாதிரி நடந்தது வேண்டாம், நடக்க போறது என்ன, எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா அந்த சிரமங்கள் இதுக்கு மேல உங்களுக்கு இருக்காது, கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது. சாதிக்கணும், வாழணும், வளரணும். யாருக்கு முன்னாடி நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டோமோ அவங்களுக்கு மட்டும் நல்லா வாழ்ந்து காட்டணும், அந்த ஆசை நிறைய இருக்குது. சரிங்களா? ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உங்க சுய ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பண்ணியிருக்காது. அதனால என்னன்னா சொல்றவங்க நல்லா சொல்றீங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்கலையே, அந்த கண்டிப்பாக கொஞ்சம் சில புலம்பல்கள் கண்டிப்பாக இருக்கதான் செய்யும். வெளியில சொன்னா வெக்கக்கேடு, பத்து பேர் தெரிஞ்ச கேவலன்ற மாதிரி மனசுக்குள்ளாரையே போட்டுக்கிட்டு அதாவது தவிழ்க்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அஷ்டமத்து சனி வெளியில சொன்னாலாம் தீராது, அவ்வளோ கவ குழப்பம், அவ்வளோ கஷ்டம்.
இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு படிப்பில் பிரச்சனை, கண்டிப்பாக குடும்பத்தில் பிரச்சனை, நிறைய பேருக்கு மனக்கவலை தான், மன வேதனை தான். இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு எப்போ இருந்து நல்லா இருக்குதுன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தொம்போதுக்கு மேலேயே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி இன்னைக்கு உங்கள் ராசியிலேயே இந்த மாதம் பிறக்கும் போது இருக்கிறது உங்களுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதம் பிறக்கும் போதே பாருங்க, கடக ராசியில தான் இந்த மாசமே பிறந்திருக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட ஆயிலி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல கடக ராசியில கும்ப லக்னத்துல தான் இந்த மாசமே பிறந்திருக்குது. அப்போ பிறக்கும் போதே பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்க வீட்லயே இருக்கிறாரு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட உங்க ராசியில வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதனால என்ன அப்படின்னா நிறைய கடக ராசிக்காரங்களுக்கு மனக்கவலை, நிறைய குழப்பம். நம்மளால இப்படியே போயிட்டு இருந்தா சாதிக்க முடியுமா, சாதிக்க முடியாதா, வாழ முடியுமா, வாழ முடியாதா, ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்குதுன்ற கேள்வி நிறைய இருக்குது. இந்த அஷ்டமத்து சனி இருக்கும்போது தான் கஷ்டம் கஷ்டம்னாங்க. அஷ்டமத்து சனி தான் முடிஞ்சு இப்போ நமக்கு ரெண்டு மாசம் ஆயிடுச்சே, அப்படி முடிஞ்சு கூட இன்னும் ஏன் கஷ்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்க வீட்டில் வந்து செவ்வாய் பகவான் இப்போ நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் அடுத்தது கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஆறாம் தேதி ரெண்டு கிரக பயிற்சி ஆகுது. செவ்வாய் பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போறாரு, புதன் பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறாரு. இந்த ரெண்டு கிரக பயிற்சியுமே ஆறாம் தேதி நடக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு ஆறாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டுத்துறை, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும் உங்களுடைய கிரகங்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு கண்டிப்பா குரு பகவான் பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துல இருந்தும் உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனினால அந்த குரு பலன் உங்களுக்கு அனுபவிக்க முடியாம இருந்தீங்க. நிறைய கடகராசிக்காரங்களுக்கு வந்து அதாவது நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குரு பகவான் வந்து கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி கொடுக்காத இருந்தது. இப்ப அந்த குரு வந்து உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். பொதுவாகவே குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல வரும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செய்யும். சரிங்களா? ஏன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அதுக்கு தான் குரு பார்த்தா கோடி புண்ணியம், குரு கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த குரு பகவான் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்ததுனால நீங்க எது செய்யற மாதிரி இருந்தா கூட உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. ஏன்னா மெயினா குரு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் மூணாம் தேதி வரைக்குமே குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இப்ப எல்லா கடகராசிக்காரங்களுக்குமே நான் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்களே மாறும். ஆனா பொது பலன்களை பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது மீன ராசியில சனி பகவானும், மேச ராசியில சுக்கிர பகவானும், ரிஷப ராசியில வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும், மிதுன ராசியில குரு பகவானும், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசியில சந்திரனும் அதாவதுன்றது செவ்வாய் பகவானும், சிம்ம ராசியில கேது பகவானும் இந்த மாசத்துல உட்கார்ந்துருக்கிறதுனா இப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு அந்த நீச்சம் அடைஞ்ச செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் மாறிட்டார் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படியாப்பட்ட ஒரு நேர காலத்துல என்ன வேணும்னா கொஞ்சம் பொறுமை வேணும். சரிங்களா? இப்ப மேக்சிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல வந்ததுனால நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை இப்ப ஆரம்பிக்கலாம்னு நினைச்சுக்கோங்களேன், கொல்லைக்கு போனா கூட கூட்டு வேண்டாம்னு சொல்லுவேன். இப்ப நீங்க தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறீங்களா, கூட்டு வேண்டாம், தனிப்பட்ட முறையிலேயே செய்யுங்க. இப்போதைக்கு ஒரு காரியத்தை ஆரம்பிக்கலாம்னா ரெண்டு விஷயம் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு பாருங்க. ஒண்ணு கோச்சார குரு தான் உங்களுக்கு சரியில்லை, தவிர ஜாதகத்துல குரு எப்படி இருக்கிறார், அடுத்தது உங்க ஜாதகத்துல திசா புத்தி எப்படி இருக்குது, இது நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து ரிஷப ராசியில சூரியனும் புதனும், புதன் ஆதித்ய யோகத்தோட கண்டிப்பா வந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயங்கள், மெயின் அந்த உடல் உபாதிகள், இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அஷ்டமத்து சனி முடியும் போதே உங்களுடைய பிரச்சனை கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் உங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு. ஏன்னா மங்களக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். பொதுவாக மங்களக்காரகன் யாரு? செவ்வாய் பகவான். அந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட உங்க ராசியில போய் நீச்சம் அடைஞ்சதுனாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையே. ஏன்னா திருமண தடை, மங்களக்காரகன் போய் உங்க வீட்டுல இருந்து நீச்சம் அடையும் போது என்ன பண்ணும்? தட்டத்துக்கு தாலி வந்தா கூட தள்ளி போகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஒரு பொண்ணு பார்த்துட்டு வரீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். உங்களை ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போறாங்க, அவங்களுக்கு செட் ஆகிடும். அப்ப நம்மளால மற்றவங்களுக்கு நல்லா இருக்குது, நமக்கு ஏன் நல்லா இல்லை, ஒரு கேள்வி கண்டிப்பா நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்த ஆறாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு இவ்வளவு குழப்பம். இந்த ஆறாம் தேதிக்கு மேல கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா கடகராசியில் இருக்கக்கூடிய சாந்த அதாவதுன்றது செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு மாறிடுறாரு. அப்படி மாறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு சில மாற்றங்கள் கண்டிப்பா கொடுப்பாரு. சரிங்களா? ஏன்னா மனசுக்குள்ளார கடகராசிக்காரங்களுக்கு என்ன தெரியுங்களா, அதாவது ஒரு இடம் எப்போ வாங்க முடியும், எப்போ இடம் ஒரு வீடு கட்ட முடியும், நம்ம கடன் பிரச்சனையிலிருந்து எப்போ வெளியில வரும், தொழில் எப்போ மாற்றங்கள் ஏற்படும், நிறைய பேருக்கு இந்த குழந்தை ஸ்தானம் புத்திர பாக்கியத்துல எப்ப ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். ஆண் இருந்து எனக்கு பெண் இல்லைங்க, பெண் இருந்து எனக்கு ஆண் இல்லைங்க, எனக்கு சில டைம் வந்து ரெண்டுமே இல்லைன்னு சொல்லி சொல்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல அஞ்சாம் இடம் நல்லா வலுத்து இருக்குதான்னு பாருங்க. சரிங்களா? தோஷம் இல்லாமல் இருந்தால் சரி, நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நேர காலம். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் வந்து சனி பகவான் வந்து பாக்கிய சனியே இப்போ வந்திருக்கிறார். சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கிறார். ஏன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷமா அஷ்டமத்து சனியில எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ரெண்டரை வருஷத்துல ஆப்போசிட்டா உங்களுக்கு நல்லது கொடுக்குறாரு. அப்ப கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லதை பண்றவர் யாருன்னா அடுத்தது சனி தான். ஏன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பாக்கிய சனியா வந்திருக்கிறாரு. சரிங்களா? அஷ்டமத்து சனியிலிருந்து இப்போ பாக்கிய சனி வந்திருக்கிறதுனால தொண்ணூறு சதவீதம் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, நல்லது பண்ணுவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து விரைய குருவாக இருக்கிறதுனால எண்பது சதவீதம் கவனமாக இருக்கணும். தொழிலில் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு செய்யணும். செஞ்சுட்டு செஞ்சுட்டு பார்க்கறது புரோஜனம் இல்லை. சரிங்களா? அடுத்தது அஷ்டம, அதாவது ராகு வந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது அசையாத சொத்துக்கள் ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா பரவாயில்ல, அசையும் சொத்துக்கள் இப்போதைக்கு வேண்டாம். சரிங்களா? அதனால எப்படின்னா பொது பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்லவர் யாரு, குரு பகவான் நல்லது பண்ணுவார் நம்ம நினைச்சோம். ஆனா அவரு நமக்கு நல்லது பண்ணல. ஆனா கெட்டவர் யாருன்னு நம்ம நினைக்கிறோமோ சனி பகவான், அவரு தான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கிறார், சப்போர்ட் பண்ற இடத்துல இருக்கிறார். சரிங்களா?